பகிர்ந்து உண்பதில் கூட நம்ம வந்து அதற்கான தகுதி, ஏன்னா பகிர்ந்து உண்பது வந்து செயற்கையான பண்பு, அது இயற்கையான பண்பு கிடையாது. பிற உயிர்கள் பாருங்கள், தாய் மட்டும்தான் தனது குட்டிகளுக்கு கொடுக்குமே தவிர குட்டிகள்கிட்ட இருந்து அது வாங்காது. ஒரு தாய்மை என்பது பாருங்கள் பிற உயிரினங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அது எப்படி இருக்குது பாருங்கள். பிற உயிரினங்கள்கிட்ட ஒரு நாய் வந்து குட்டிக்கு பால் கொடுக்கும், குட்டிக்கிட்ட இருந்து ஏதாவது வாங்குதா? கிடையாது. பால் கொடுக்கும், குட்டிக்கிட்ட இருந்து ஏதாவது வாங்குதா? கிடையாது. அப்போது அதுபோல் வந்து ஒரு பறவை கூட தனது கூட்டில் இருக்கிற குஞ்சுகளுக்கு உணவை கொடுக்கும். ஆனால் அந்த குஞ்சுகள்கிட்ட இருந்து இந்த பறவை ஏதாவது வாங்குதா? வாங்காது. அப்போ பகிர்ந்து உண்பதுங்கிறது என்னன்னா கொடுப்பது, வாங்குவது. அப்போ ஒரு தாயின் செயல் என்பது பகிர்ந்து உண்பதில் ஒரு பாதி சதவீதம் தான் அங்கே நடக்குது, ஒரு 50% தான் அங்கே நடக்குது. ஒரு தாய் வந்து குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறாங்க, ஆனால் குழந்தைகள்கிட்ட இருந்து அந்த நேரத்தில் ஏதாவது வாங்குறாங்களா? வாங்கலை. பகிர்ந்து உண்பது என்றால் கொடுப்பது அப்புறம் வாங்குவது, இந்த ரெண்டும் சேர்ந்தது தான். கொடுப்பது 50%, வாங்குவது 50%, இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் பகிர்ந்து உண்பது. அப்போ மனிதர்கள்ட்ட மட்டும்தான் இந்த வழக்கம் வந்து பெரும்பாலும் இருக்குது. பிற உயிரினங்கள்கிட்ட அது ரொம்ப அரிதாக ஏதாவது ஒரு உயிரினத்திட்ட தான் இருக்குது. இதுதான் பகிர்ந்து உண்பது தான் மனித உதவி. அது அடிப்படையான மனிதர்கள் செய்கிற உதவி எது தெரியுமா? பகிர்ந்து கொள்வது. அதுவும் பகிர்ந்து கொள்வது தான். கொடுப்பது வாங்குவது, கொடுத்து வாங்குவது, அல்லது வாங்குறது கொடுக்கிறது. ஒரு நன்றியின் அடிப்படையில் அவங்க கொடுக்கும்போது அதை பெறும்போது ஒரு நன்றி உணர்ச்சி, அப்புறம் இவங்க கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி உணர்ச்சி ஏற்படுது, திரும்ப இவங்க வாங்குறாங்க. ஆக பகிர்ந்து உண்பது மனிதர்கள் செய்கிற அடிப்படையான முதல் உதவி எதுன்னா அது பகிர்ந்து கொள்வது. அதுலேயும் பகிர்ந்து கொள்வதுன்னா அறிவை பகிர்ந்து கொள்வது, அனுபவத்தை பகிர்ந்து கொள்வது. நான் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணேன், அதை பண்ணேன், அவங்க வீட்டில் அது மாதிரி சொன்னாங்க, எங்கள் சண்டை எங்கள் வீட்டில், இந்த மாதிரி சம்பவங்களை பகிர்ந்து, வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது. அப்போ தனக்கு தெரிந்த ஒரு அறிவை பகிர்ந்து கொள்வது. இப்படி பகிர்ந்து கொள்வது நிறைய இருக்குது. பொருளை பகிர்ந்து கொள்வது. ஒரு நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க வருவாங்க, ஒரு மண்வெட்டி இருந்தால் வந்தாங்க, வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு பொருளை கொடுத்து நம்ம உதவி செய்வோம். அப்புறம் பயன்படுத்திட்டு அந்த மண்வெட்டி திருப்பி கொடுத்துருவாங்க. இது வந்து இதுவும் பகிர்ந்து கொள்வது தான் உதவி. பகிர்ந்து கொள்வது அது அடிப்படையான என்னதுன்னா உதவி. அப்போது மனிதர்கள் செய்கிற உதவி இருக்குல்ல, மனிதர்கள்னா யார்? ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்கிறவர்கள். பிற உயிரினங்கள் அப்படி கிடையாது. பிற உயிரினங்கள் தனியாகவே தான் இருக்கும், உதவியெல்லாம் செய்யவும் முடியாது. நம்மளாம் உதவி செய்கிறோன்னா அதுக்கான அடிப்படை என்ன? மனிதர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா உதவி செய்து வாழ்கிறவர்கள், உதவி செய்து வாழ்கிறவர்கள் தான் மனிதர்கள். அப்போ உதவி செய்கிறதுக்கு அதுதான் அந்த பகிர்ந்து கொள்ளுதல். உதவி செய்வது, உதவியை பெறுவது. உதவி செய்வது மட்டும் கிடையாது, உதவி செய்வது, உதவியை பெறுவது. அப்போது இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் உதவி என்பது. இதுதான் பகிர்ந்து கொள்ளுதல். பகிர்ந்து கொள்ளுதலோட அடிப்படை நோக்கம் என்ன? உதவி செய்வதற்கானது. உதவி செய்கிற ஒரு நடைமுறை, உதவி செய்கிற நடைமுறை, உதவியை பெறுகிற ஒரு நடைமுறை. இதுதான் பகிர்ந்து கொள்ளுதல்.
என்று இதன் பொருள். அப்போது உதவியோட அடிப்படை முதல் உதவி எது? ஆரம்பமான அடிப்படையான முதல் உதவி எதுனா உணவுகளை பகிர்ந்து கொள்வது. நீ உன்கிட்ட இருக்கிற பொருளை பகிர்ந்து கொடுக்குற, அதெல்லாம் வேற விஷயம். ஏன் உன்கிட்ட இருக்கிற மண்வெட்டியை இன்னொருத்தர் கொடுக்குற, அவங்க வேலை முடிச்சுட்டு திருப்பி வந்து கொடுப்பாங்க. உன்னிடம் இருக்கிற பேனாவை நீ பிறருக்கு கொடுக்குறாய், உன்னோட நண்பர் கொடுக்குறாய், அவர் வந்து பயன்படுத்தி திருப்பி கொடுப்பாரு. அதெல்லாம் அடிப்படையான விஷயம். அதுவும் ஒரு உதவி தான். அதை விட மேலான ஒரு முதல் உதவி எதுன்னா உன்னிடம் இருக்கிற உணவுகளை நீ பிறரிடம் கொடுப்பது, பிறர் கொடுக்கிற உணவுகளை நீ வாங்கி கொள்வது. இதுதான் மனிதர்கள் செய்கிற ஒரு அடிப்படையான உதவி, பகிர்ந்து கொள்வது, பகிர்ந்து உண்பது. அதனால தான் நம்ம மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்குல்ல, மற்ற எல்லா வகையிலையும் ஒற்றுமையாக இருக்காங்க. மனிதர்களோட வெற்றியே இந்த ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமை எங்கேருந்து வருது அப்படின்னா, இன்றைக்கி நம்மெல்லாம் வந்து உணவு சங்கிலிருந்து விடுபட்டிருக்கோம். நாமெல்லாம் குரங்குகள் தான். இன்றைக்கும் நம்ம குரங்கு, நம்முடைய இனம் என்பது குரங்கு தான். அது உட்பிரிவு இருக்குது, ஹோமோசேப்பியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து குரங்குன்னே சொல்லிட்டு போவோம். ஹோமோசேப்பியன்ஸ் அது ஒரு உட்பிரிவு அப்படின்னு நம்ம சொல்லணும் தான். ஆனால் அதை எப்போவுமே நினைவில் வச்சுக்கணும், பேச்சு வழக்குலையும் நம்ம கொண்டு வரணும். சரி, நம்ம வந்து இனம் வந்து குரங்குகள் தான். நம்ம என்றைக்குமே காடுகளில் தான் நம்மலாம் நம்முடைய வசிப்பிடம், இயற்கையான வசிப்பிடம் காடுகள் தான். என்றைக்குமே அது எல்லா உயிரினங்களுக்கும் வசிப்பிடம் என்பது அது காடுகள் தான். அதனால் நாம தான் செயற்கையான ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுட்டு இருக்கோம். அப்போ நம்ம உணவு சங்கிலி நம்ம காடுகளில் வாழ்ந்தால் என்ன இருக்கும், நம்மளால சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் நம்மளை வேட்டையாடிட்டு போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது சிங்கம் புலி சிறுத்தைகள் இதுலேருந்து தான் நம்ம தப்பிச்சு இன்றைக்கி வந்து பிறந்தோன்னா சாகிற வரைக்கும் நம்ம வந்து வாழ்வதற்கான உத்தரவாதத்தை நம்ம பெற்றிருக்கோம். கொடூரமாக வேட்டையாடப்படவில்லை. அப்போ அதுதான் வந்து மனிதர்களுடைய வெற்றி அப்படின்னா, அந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சு? ஒருவருக்கொருவர் உதவி செய்வது. இன்றைக்கி ஒரு சிங்கமோ புலியோ வந்துருச்சுன்னா எல்லாரும் ஒன்று கூடி அதை விரட்டுறோம் பார்த்தீங்களா? இது ஒரு ஆட்டுக்கிட்டே மாட்டுக்கிட்டே கூட நடக்கிறது ரொம்ப அபூர்வம். ஒரு மாடு கூட ஒரு புலி சிங்கம் விரட்டிச்சுன்னா எல்லா மாடும் ஓடும். எப்போவாவது தான் இந்த ஆடு மாடுகள் அந்த மாடுகள் கூட ஒன்றா திரும்பி வந்து இந்த சிங்கத்தை எதிர்க்கும். அதில் கூட ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் மனிதர்கள்னா அப்படி விட மாட்டாங்க. உயிரை கொடுத்தாவது தன்னை சார்ந்தவர்களை பாதுகாப்பார்கள். கூட்டமாக ஒன்று கூடி ஒரு ஊரே ஒன்று கூடிரும். ஒரு ஊரில் சிறுத்தை பூந்துருச்சுன்னா, ஒரு யானை பூந்துருச்சுன்னா, ஒரு சிங்கம் புகுந்துருச்சுன்னா இன்றைக்கி ஒரு ஊரே ஒன்று கூடிரும். இந்த ஒற்றுமை தான் மனிதர்களுடைய வெற்றிமை காரணம், ஒற்றுமை வெற்றிக்கு காரணம். இன்றைக்கி நம்ம பாதுகாப்பாக வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த ஒற்றுமை தான் காரணம். மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவியை செய்வதிலும் உதவியை பெறுவதிலும் இவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதுதான் மனிதர்களின் வெற்றிக்கு காரணம். அப்போ நம்ம உதவி செய்வதற்கும் உதவியை பெறுவதற்கும் என்ன காரணம் அடிப்படையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கை தான், கை விரல்கள் தான் காரணம். நம்ம கை விரல்களோட அமைப்பு இருக்குது பாருங்கள், 5 விரல்கள். இந்த கை தான் வந்து நம்ம உதவியை பெறுவதற்கு. அப்போ அந்த பகிர்ந்து உண்ணுகிற அந்த வழக்கம் இருக்குல்ல, அதில் சிலருக்கு நம்பிக்கை கிடையாது, கொடுக்க மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க. சிலர் வாங்க மாட்டாங்க, சிலர் கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டே இருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. இது வந்து பகிர்ந்து உண்பதில் அவர்களிடம் இருக்கிற, பகிர்ந்து கொள்வதில் அவர்களிடம் இருக்கிற ஒரு குறைபாடு. தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க. சிலர் மற்றவங்கள்ட்ட கேட்பாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. சிலர் மற்றவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மற்றவங்க பேசுகிறத கேட்க மாட்டாங்க. இப்படி குறைபாடுகள் இருக்குது. பகிர்ந்து கொள்வதில் குறைபாடுகள் நிறைய இருக்குது. அது மாதிரி உணவை பகிர்ந்து கொள்வதில் நிறைய குறைபாடு இருக்கும். கொடுப்பாங்க, ஆனால் வாங்க மாட்டாங்க. வாங்குறதுக்கு கூச்சப்படுவாங்க, ஆனால் கொடுக்கறதுக்கு தாராளமாக இருப்பாங்க. சிலர் வந்து நல்லா வாங்குவாங்க, தாராளமாக வாங்குவாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. இப்படி பகிர்ந்து உண்பதில், பிறர் உணவை கொடுக்கும்போது அதை வாங்கணும். நமக்கு உரிமையானவங்க நம்ம மேலே பாசம் வச்சு கொடுக்குறாங்கன்னா கூச்சப்படாமல் வாங்கணும். பிறர் கொடுக்கும்போது அதை கூச்சப்படாமல் கொடுக்கறதுக்கும் சிலர் கூச்சப்படுவாங்க, அப்போ அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த பகிர்ந்து உண்பது இருக்குல்ல, இதில் நாம் முழுமையடையணும். இந்த பகிர்ந்து உண்பதில் கொடுக்கவும் செய்யணும், கொடுப்பதற்கும் கூச்சப்படக்கூடாது, நமக்கு உரிமையானவரிடமிருந்து வாங்குவதற்கும் கேட்டு வாங்குவதற்கும் கூச்சப்படக்கூடாது. முதல்ல கேட்டு வாங்க பழகணும். எவ்வளோ அற்புதமான உண்மை ஊடார வருது பாருங்கள். நம்ம ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் பகிர்ந்து உண்பது அப்படிங்கும்போது கொடுப்பது, ஒருத்தர் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் வாங்குறீங்க. கொடுத்ததுனால சிலர் கேட்டு வாங்க பழகிக்கணும், கேட்டு கொடுக்க பழகிக்கணும். இதுதான் அந்த பகிர்ந்து உண்பதோட அடிப்படையான ஒரு முழுமைத்தன்மை. கேட்கறதுக்கு கூச்சப்படக்கூடாது. உங்ககிட்ட உரிமையாக இருக்கிறவங்ககிட்ட கேட்கறதுக்கு கூச்சப்படுறாங்க. உங்களுக்கு உரிமையாக இருக்கிறவங்ககிட்ட உரிமை, உங்களுக்கு யார்கிட்ட உரிமை இருக்கோ அவங்ககிட்ட கேட்டு கொடுக்க பழகுங்க. உங்களுக்கு வேணுமான்னு கேட்டு கொடுக்க பழகுங்க. இன்னும் வேணுமா, ஐயோ வாங்கிக்கோங்க, இது பத்தாது, நீங்கள் ஒன்று தான் சாப்பிட்டீங்க, இன்னொரு வடை எடுத்துக்கோங்க, இன்னொரு மாங்காய் எடுத்துக்கோங்க, இன்னொரு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, ஒன்று போதாது அப்படின்னு நம்ம கேட்டு கொடுக்க பழகிக்கணும். ஒருத்தர் இல்லை இந்தாங்க ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு பசிக்கும் சாப்பிடுங்க, அது மாதிரி கேட்டு கொடுக்க பழகிக்கணும். அது மாதிரி எனக்கு பசிக்குது ஒரு வாழைப்பழம் தர்றீங்களா, எனக்கு ஒரு பலாப்பழம் தர்றீங்களா, ஒரு பலாப்பழ சுளை தர்றீங்களா, எனக்கு ஒரு கொய்யாப்பழம் தர்றீங்களா, உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் அந்த வேர்க்கடலை கொஞ்சம் தர்றீங்களா, எனக்கு பசிக்குது அப்படின்னு கேட்டு வாங்க பழகணும். கொடுப்பதற்கும் கூச்சப்படக்கூடாது, கேட்பதற்கும் கூச்சப்படக்கூடாது. மற்றவங்களுக்கு கொடுத்தா தான் நான் வாங்கிப்பேன், அது முழுமை கிடையாது. அப்போது கேட்டு வாங்க பழகிக்கோங்க, அன்னைக்கு உங்களுக்கு கூச்சம் போயிடும். பகிர்ந்து கொள்வது, உணவை பகிர்ந்து கொள்வது, பொருளை பகிர்ந்து கொள்வது, பகிர்ந்து கொள்வதில் நீங்கள் முழுமை அடைய வேண்டும். முழுமையானவராக இருக்கிறீர்களா அப்படின்னா அதுக்கான அடிப்படை என்னன்னா, பிறரிடம் கேட்டு வாங்குங்க, பிறரிடம் கொடுங்க. அது மாதிரி இன்னொரு அடிப்படையான ஒரு விஷயம் என்னென்னா, பிறருக்கு தேவைப்படும் போது, இப்போ நீங்கள் ஒருத்தர் பசியாக இருக்கார், உங்கள் நண்பர் பசியாக இருக்கார் அப்படின்னா, அப்போது உங்ககிட்ட ஒரு பழம் தான் இருக்குது, அவர் ரொம்ப பசியாக இருக்கார், அதை பாதியாக கொடுத்தா கூட பாதியை நறுக்கி நீங்கள் சாப்பிட்றீங்க, மீதியை அவருக்கு கொடுக்குறீங்க. ஆனால் அவருடைய பசி அதில் அடங்காது, அவர் ரொம்ப பசியாக இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முழு பழத்தையுமே கொடுங்க. ஆனால் நீங்களும் பசியாக தான் இருக்கீங்க, ஆனால் உங்களை விட உங்கள் நண்பர் அதிகமாக பசியோடு இருக்கார் அப்படின்னா அந்த முழு பழத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துருங்க. அவர் இல்லை நீங்கள் கொஞ்சம் எடுத்து, இல்லை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அவங்கள அந்த அளவுக்கு ஒரு தியாக மனப்பான்மை இருக்கணும். அதுதான் பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படையான ஒரு தகுதி. உணவை பகிர்ந்து கொள்வதற்கான, பிறருக்கு உதவி செய்வதற்கான. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது பிறருக்கு நாம் செய்கிற உதவி.
பிறரிடம் நாம் கேட்கிற உதவிங்கிறது உணவை கேட்டு வாங்குறது, பொருளை கேட்டு வாங்குவது. அப்புறம் ஒரு அறிவு, எனக்கு ஒரு சந்தேகம், இதை சொல்கிறீங்களா, விளக்குறீங்களா அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்வது, இதெல்லாம் உதவி தான். அப்போ அந்த உதவியை எப்போவுமே எனக்கு ஒரு சந்தேகம்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்கல்ல, எனக்கு இதை தெளிவுபடுத்துறீங்களா, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு இதில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு நம்ம கேட்டு பெறுவது. அதுபோல் உணவு விஷயத்தில் நீங்கள் கூச்சப்படக்கூடாது, கொடுப்பதற்கும் கூச்சப்படக்கூடாது, வாங்குவதற்கும் கூச்சப்படக்கூடாது. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு முழுமையானவர். சிலர் வாங்குறதுல ரொம்ப தாராளமாக இருப்பாங்க, தயங்க கூச்சப்படவே மாட்டாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு கவனமே இருக்காது. அப்போ அவங்ககிட்ட ஒரு முழுமைத்தன்மை இல்லை, பகிர்ந்து கொள்வதில் ஒரு முழுமைத்தன்மை இல்லை, பகிர்ந்து உண்பதில் முழுமைத்தன்மை இல்லை. பிறருக்கு கொடுப்பதிலும் நீங்கள் தாராளமாக இருக்கணும், வாங்குவதிலும் தாராளமாக இருக்கணும். போட்டி போட்டு கொடுங்க, போட்டி போட்டு வாங்குங்க, கேட்டு வாங்குங்க. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, மற்றவங்களுக்கு இல்லாத போது அவங்க பசியில் இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் பட்டினி கிடந்தாவது அதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆர்வமாக இருக்கணும். உங்கள் பட்டினிலாம் பெரிய விஷயம் கிடையாது, பிறர் பசியை போக்குறீங்க பாருங்கள். அது உங்களுடைய நண்பர்கள் அல்லது யாரோ ஒரு அந்நியர் அல்லது உங்கள் நண்பர், உங்களுக்கு தெரிந்தவர் தெரியாதவர், யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் பசியோடு இருக்காரா, அவரை சந்தோஷப்படுத்துறதுல உங்கள் பசியெல்லாம் உங்களுக்கு முக்கியம் கிடையாது. அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கணும் ஒரு பகிர்ந்து கொள்வது. ஏன்னா அதுதான் மனிதர்களின் பலம், ஒற்றுமை. அதுதான் வந்து மனிதர்கள் இன்றைக்கி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. மனிதர்கள் நாம் இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கு அதுதான் அடிப்படை. அந்த பகிர்ந்து கொள்வதில் இருக்கிற அந்த தீவிரமான ஈடுபாடு, கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் கூச்சப்படாமல் பிறருக்கு கொடுப்பது வாங்குவது, இதுதான் வந்து மனிதர்களின் வெற்றி. அதனால் பிறரிடம் வந்து கேட்டு வாங்குறதுக்கு எனக்கு பசிக்குது, அந்த உங்ககிட்ட இருக்கிற அந்த கொய்யாப்பழத்தை தரீங்களா அப்படின்னு உங்கள் நண்பர்கிட்ட கேளுங்க அப்படின்னு கேட்டு வாங்க, தெரியாமல் எடுக்காதீங்க. உங்கள் நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் எடுக்காதீங்க. இல்லை அவர் இல்லாத போது நீங்கள் எடுத்துட்டீங்க, வந்த உடனே சொல்லிவிடுங்க. அந்த மாதிரி கூச்சப்படாமல் கேட்கணும், கூச்சப்படாமல் கொடுக்கணும். ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது. கொடுக்க மட்டும்தான் சிலர் செய்வாங்க, வாங்க மாட்டாங்க. அவங்க வள்ளல்னு பேர் எடுக்கிறதுக்காக அந்த உள்நோக்கம் அவங்ககிட்ட இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் ஒரு இயல்பான அறிவுடையவராக, இயல்பான மனிதராக நம்ம இருக்கும்போது கேட்கறதுக்கும் கூச்சப்படக்கூடாது, கொடுப்பதற்கும் கூச்சப்படக்கூடாது. அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிறத கூட பிறருக்கு கொடுக்கும்போது நம்மிடம் இருப்பதை கூட நமக்கு தேவை என்பதை கூட மறந்துட்டு பிறருடைய தேவை தான் நமக்கு முக்கியமாக தெரியணும். நாமளும் பசியாக இருக்கும், பிறரும் பசியோடு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்மக்கிட்ட ஒரு பழம் இருக்குது அப்படின்னா, ஒரு உணவு இருக்குதுன்னா அதை மற்றவங்ககிட்ட நமது பசியை பார்த்துக்கலாம், நம்ம பசியை நாம் தாங்கிக்கலாம், அவரது பசியை போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிறருக்கு உதவி செய்கிறதுல ஒரு தியாக மனப்பான்மை அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் ஒரு முழுமையானவராக இருக்கிறீர்கள் என்று பொருள். பிறருக்கு நம்ம பட்டினியாக கிடந்தா அது நமக்கு அப்போ பிறர் பசியாறும்போது நமக்கு அதுவே ஒரு நிறைவு. நமக்கு இருக்கிற பசியெல்லாம் சாதாரண விஷயம். இந்த மாதிரியான விஷயம் இதெல்லாம் அடிப்படையான விஷயம். இந்த அடிப்படையான விஷயத்தில் ரொம்ப நீங்கள் சரியாக உங்களை நீங்கள் சீர்திருத்திக்கிட்டு முன்னேறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து மேலானவராக இருப்பீர்கள். உங்களுடைய திறமை போற்றப்படுமுங்க. திறமை இருந்துட்டால் போதும், இந்த மாதிரி கேரக்டர்லாம் தேவையில்லை அப்படின்னா உங்கள் திறமையை யாரும் மதிக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு திறமை இருக்குதுன்னா அதை தாண்டி நீங்கள் உங்கள் தொழிலில் திறமையாக இருக்கீங்க, நீங்கள் சகலகலா வல்லவர் அப்படின்னா கூட உங்களுக்கு அடிப்படையில் இப்போ உங்களுடைய கேரக்டர் என்னன்னு பார்க்குறாங்க. கேரக்டருக்கு ஒரு 50% மதிப்பெண் இருக்குது, உங்களுடைய திறமைக்கு 50% மதிப்பெண். அதனால் வெறும் திறமை மட்டும் போதும், என்னுடைய கேரக்டர்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க. கேரக்டரை நீங்கள் சரி பண்ணிக்கணும். நம்முடைய குணத்தை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். குணத்தில் உள்ள குறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். நமது குணம் என்பது குறைபாடுகள் இல்லாத குணமாக இருக்க பார்த்து கொள்ள வேண்டும். குறை இருக்க தான் செய்யும், இருந்தாலும் குறைபாடு இல்லாத ஒரு குணம் நம்மளால் முயற்சி பண்ணுற வரைக்கும் நம்முடைய குணத்தை சரியாக வச்சுக்கணும். நம்முடைய பண்பு சரியாக இருக்கணும். இவர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா அது மாதிரி மற்றவங்க மதிப்பிடும்போது அதில் எந்த குறையும் வராத அளவுக்கு, ஓரளவுக்கு வராத அளவுக்கு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதில் மிக முக்கியமானது பகிர்ந்து கொள்வதில் நாம் இதுதான் வந்து நம்மளை சுதந்திரமாக வைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பிறரிடம் உணவை பகிர்ந்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னாக்கா ரொம்ப சகஜமாக இருப்பீங்க. நல்ல ஒரு இடத்துல சுதந்திரமாக இருப்பீங்க. ஒரு இடத்துல நீங்கள் சுதந்திரமாக இருக்கணும்னா, ஒரு குடும்பத்தில் சுதந்திரமாக இருக்கணும்னா அந்த குடும்பத்தில் உள்ள எல்லார்ட்டையும் நீங்கள் உணவை கொடுக்கவும் செய்யணும், வாங்கவும் செய்யணும். அப்போ தான் அந்த இடத்துல சுதந்திரமாக இருக்க முடியும், மற்றவங்களோட முகத்தை பார்த்து பேச முடியும். ஒரு குடும்பத்தில் எப்படின்னா, நாளைக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு போவீங்க, அந்த ஆஃபீஸில் 4 பேரோட பழகணும். அப்படி இருக்கும்போது பழகணும், பேசணும், சுதந்திரமாக இருக்கணும், கூச்சப்படக்கூடாது, தயக்கப்படக்கூடாது. உங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கணும், உங்களுடைய பேச்சு திறன் சிறப்பாக இருக்கணும். அப்படின்னா நல்லா கொடுங்க, வாங்குங்க, இயல்பாக இருங்க. இவர் கொடுக்க மட்டும் கொடுக்கறனுங்கிற நோக்கத்தோடு கொடுக்குறாரு, அப்படி அந்த உள்நோக்கம் இருக்குது. இவர் கொடுப்பதில் உள்நோக்கம் இருக்குது. இவர் வாங்க மாட்டேன்றாரு, கொடுக்கறதுல தான் ஆர்வமாக இருக்காரு, வாங்க மாட்டேன்றாரு அப்படின்னா அப்படி யாராவது புரிஞ்சுக்கிட்டாலே அவங்ககிட்ட வாங்க மாட்டாங்க, அப்படி கொடுக்குறவங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. இவர் கொடுக்கறதுல தான் ஆர்வமாக இருக்காரு, கொடுத்து கொடுத்து பேர் எடுக்கலான்னு பார்க்குறாரு, ஆனால் வாங்க மாட்டேன்றாரு. அப்படி அந்த மாதிரி ஒருத்தர் வந்து தவறுதலாக புரிஞ்சிடக்கூடாது. வாங்குறாரு, கொடுக்குறாரு, இயல்பாக இருக்கிறாரு. அந்த இயல்பான அந்த பண்பு இருக்குது பாருங்கள், இயல்பான குணம், அது எல்லாராலையும் விரும்பப்படும். ஏன்னா அதில் உள்நோக்கம் இல்லை. ஒருத்தர் கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னா அவர் வள்ளல்னு பேர் வாங்க ஆசைப்படுறாரு, வாங்க மாட்டேன்றாரு, கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இப்போ வள்ளல்னு பேர் வாங்க ஆசைப்படுறாரு. அவர்கிட்ட ஒரு உள்நோக்கம் இருக்குது, ஒரு உள்நோக்கத்திற்காக அவர் நம்மை பயன்படுத்துகிறார். இந்த மாதிரிலாம் இல்லாமல் இயல்பாக நல்லா கொடுங்க, நல்லா வாங்குங்க, உதவியை செய்து நல்லா உதவி செய்யுங்க, உதவியை பெறுங்க. இதுதான் முழுமை. இயல்பாக இருங்க. இயல்பாக அப்போ நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. மகிழ்ச்சியாக இயல்பாக இருந்துட்டாலே மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் அந்த இயல்பில் எந்தவித குறைபாடும் வந்துடக்கூடாது. நம்மளை பற்றி மிகையான எண்ணமும் வந்துடக்கூடாது, நம்மளை பற்றி இழிவான நம்ம யாருக்குமே கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வந்துடக்கூடாது. நம்ம எல்லாத்துக்கும் வாரி வாரி வழங்குவோம், ஆனால் வாங்க மாட்டோம். அப்போ இது மிகையான எண்ணம், மிகைப்படுத்தப்பட்ட எண்ணம். இந்த ரெண்டு எண்ணமும் வந்துடக்கூடாது. இயல்பான எண்ணம் தான் நமக்குள்ளே இருக்கணும். அதனால் ஒரு பகிர்ந்து கொள்வது பற்றிய ஒரு பகிர்ந்து உண்பது, பகிர்ந்து கொள்வது, நம்மிடம் இருப்பதை பிறரிடம் பகிர்ந்து கொள்வது, பிறரிடம் இருப்பதை நாம் வாங்கிக் கொள்வது. அப்போ பகிர்ந்து கொள்ளுதல், அப்போ அதில் வந்து நிறைய உதவியும் வரும், பொருளும் வரும், உணவும் வரும். பகிர்ந்து கொள்வது பற்றிய ஒரு சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம்.